குக் வித் கோமாளி நிகழ்ச்சி விட்டு செஃப் வெங்கடேஷ் பாட் அவர்கள் விலகுனதை பத்தி முதல் முறையா இப்ப Chef Damu அப்பா ரொம்பவே உருக்கமா சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். அதுக்கு முன்ன நீங்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் மறக்காம பிரஸ் பண்ணிக்கோங்க. குக் வித் கோமாளி ரியாலிட்டி ஷோக்கு தமிழ்நாட்டுல மட்டும் இல்லாம உலகம் முழுக்க கோடிக்கணக்கான ரசிகர்கள் கூட்டம் இருந்துட்டு இருக்காங்க. குறிப்பா இந்த நிகழ்ச்சியோட சீசன் 5 எப்ப வரும் அப்படின்னு பல ரசிகர்கள் தொடர்ந்து கேட்டுட்டு வராங்க. இந்த நிலையில திடீர்னு இப்போ குக் வித் கோமாளி நிகழ்ச்சியோட முக்கியமான ஒரு ஜட்ஜான செஃப் வெங்கடேஷ் பாட் இனிமே இந்த நிகழ்ச்சியில வரமாட்டேன் அப்படின்ற மாதிரியும் இந்த நிகழ்ச்சியை விட்டு விலகிட்டேன் அப்படின்னு ஒரு அதிர்ச்சியான விஷயத்த சொல்லியிருக்காரு. இதை பார்த்துட்டு ரசிகர்கள் மட்டும் இல்லாம இந்த நிகழ்ச்சியை சேர்ந்த பல பிரபலங்கள் தாங்க முடியாத சோகத்துக்கு உள்ளாயிருக்காங்க. இதை தொடர்ந்து இப்போ இதை பத்தி Chef Damu அப்பா அவர்கள், குக் வித் கோமாளி நிகழ்ச்சி எங்க வாழ்க்கையில ஒரு முக்கியமான பங்கு வகிச்சிருக்கு. கிட்டத்தட்ட 4 வருஷம் நானும் செஃப் வெங்கடேஷ் பாட் அவர்களும் இந்த நிகழ்ச்சி மூலியமா ரொம்ப நெருக்கமா இருந்தோம். இன்னும் சொல்ல போனா அவர் எனக்கு கூட பிறக்காத ஒரு தம்பி மாதிரி தான் பார்த்துட்டு வந்தேன். அவர் இனிமே இந்த நிகழ்ச்சியில வரமாட்டேன் விலகிட்டேன்னு சொன்னது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதை என்னால ஏத்துக்கவே முடியல. அதே மாதிரி அவர் இப்படி ஒரு முடிவு எடுக்க சில தனிப்பட்ட மற்றும் சில கசப்பான விஷயங்களும் ஒரு காரணமா இருக்கலாம். எது எப்படியோ அவர் இனி எது பண்ணாலும் அவருக்கு என்னோட சப்போர்ட் எப்போதுமே இருக்கும் அப்படின்னு ரொம்பவே உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க Chef Damu அப்பா அவர்கள் சொல்லிருக்க இந்த விஷயத்தை பத்தியும் நீங்க செஃப் வெங்கடேஷ் பாட் அவர்களை எவ்வளவு மிஸ் பண்ண போறீங்க அப்படின்றத பத்தியும் உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம Tamil Live 360 சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.